அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம் என்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். அருளமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாயே. அருளமுதமும் அக அமுதமும் அகப்புற அமுதமும் புற அமுதமும் புறப்புற அமுதமும் என்ற ஐந்து விதமான அமுதங்களையும் வள்ளற்பெருமானுக்கு ஞானம் வருவதற்காக கொடுத்து அருள் செய்தது ஞான செல்வ வளமான சிதம்பர தாயாகிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஆகும். அடுத்தது இயலமுதே முதல் எழுவகை அமுதமும் உயலுற எனக்கருள் உரிய நற்தாயே. அதாவது இயற்கையில் கிடைக்கும் சிரஞ்சீவி கற்ப மூலிகை அமுதமும் மெய்ப்பொருள் அமுதமும் இவற்றுடன் மேலே கூறிய ஐந்து வகை அமுதமும், அது அருளமுத, அக அமுத, அகப்புற அமுத, புற அமுத, புறப்புற அமுதம், அந்த ஐந்து வகை அமுதமும் வள்ளற்பெருமான் மேல்நிலை அடையும்படி வள்ளற்பெருமானுக்கு அளித்து அருள் செய்தது சிதம்பரத்தாயாகிய அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது நண்புறும் என் வகை நவவகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடைத்தாயே. அதாவது நண்பு எனப்படும் தெய்வீக குணங்கள் எட்டிலிருந்தும், அதை என் குணத்தான் சொல்லுவாங்க சிவாத்தியம், அப்படி எட்டிலிருந்தும் உண்டாகும் என் வகை அமுதங்களையும் உரு நான்கு, உரு நான்கு உருவத்தோடு, இந்த மனித உருவம் மாதிரி உருவத்தோடு இருக்கிற நான்கு, உரு அரு நான்கு, அது லிங்கம் மாதிரி உருவம் இல்லாத இன்னும் உருவம் சொல்ல முடியாத உருவமாக இருக்கிறது உரு அரு லிங்கம் மாதிரி இருக்கிறது. அரு நான்கு, அரு நான்குனா கண்ணுக்கு தெரியாது அருவமாக இருக்கிறது, அதுக்கு தான் அரு அரு அருன்னு பேர். அருன்னா கண்ணுக்கு தெரியாத அருவமாக கண்ணுக்கு தெரியாமல் இருப்பது. அந்த நான்குனா அது வந்து புருவ மத்தியில் வந்து சிவம் புருவமத்தியில் சிற்சபையில் இருக்கின்ற அந்த சக்தியும், உச்சியில் நாதம் என்று சொல்லக்கூடிய சிவமும், அதற்கு மேல் இரண்டெங்கள் ஊர் அதுக்கு அருவமாக இருக்கிறது. இப்போ உச்சிக்கு மேலே பரவிந்து பரநாதம், அப்படி 4, இப்போ 4, அப்படி 4 என்ற 9 இறைநிலைகளில் உண்டாகும் 9 வகையான அமுதங்களையும் நம்ம 9 இடத்துல 9 விதமான அமுதம் சுரக்கும் என்று வள்ளற்பெருமான் அது தன்னுக்குள்ளே உணர்ந்து அனுபவித்து அதை சொல்லியிருக்கிறார்கள். வள்ளற்பெருமானுக்கு கொடுத்த இறை பண்புள்ள தாயாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஆகும். அடுத்தது, மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கே உற்றுண அளித்தருள் ஓங்கு நற்றாயே. அதாவது சித்தி வகை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமுத வகை உண்டு. எல்லா பொருள்களிலும் அமுதமும் விஷமும் கலந்தே உள்ளன. விஷவாகம் நீக்கி அகர உகரங்களை பிரித்து, அகரம் என்பது 8, உகரம் என்பது 2, இது ரெண்டையும் கூட்டினா 10, பிரித்து சுத்திகரித்து கூட்டினால் அமுதமாகும். இவ்வாறு கூட்டப்பட்ட அமுத வகைகள் யாவற்றையும் வள்ளற்பெருமானுக்கு உணவாக தந்து வள்ளற்பெருமானை வளர்க்கும் உயர்ந்த சிதம்பரத்தாயாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே ஆகும். 43 நிலைகளில் ஒவ்வொரு நிலையிலும் வள்ளற்பெருமானுக்கு சாகாத்தலை, வேகாக்கால், போகா புனல் உண்டு என்று உரைநடை பகுதியில் சொல்லியிருக்கிறார்கள் அவர் அனுபவித்ததை. அடுத்தது, கலக்கமும் அச்சமும் கடிந்து எனதுளத்தே அளக்கனும் தவிர்த்தருள் அன்புடைத்தாயே. அதாவது வள்ளற்பெருமானுடைய மனத்தில் தோன்றும் கலக்கம், மரணமாதி அச்சங்களையும் உள்ள சலிப்பையும் நீக்கி அருள்கின்ற அன்புடைய அன்னையாக விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது, துய்ப்பினில் அனைத்தும் சுகம்பெற அளித்தனக்கு எய்ப்பிலாம் தவிர்த்த இன்புடைத்தாயே. அதாவது இந்திரியம்னா கண், காது, மூக்கு, இது இந்திரியம். கரணமான மனம், புத்தி, சித்தம், இதெல்லாம் இந்திரியம், கரணம், ஜீவன், ஆன்மா, இதெல்லாம் ஒன்றுக்குள்ளே உள்ள கரணத்துக்கு அதுக்குள்ள ஜீவன், ஜீவனுக்குள்ளே ஆன்மா, இப்படி ஒன்றொன்னா ஒவ்வொரு அடுக்காக இருக்குது நம்ம உடம்புக்குள்ளே. இறை போகங்களை யாவற்றையும் வள்ளற்பெருமானுக்கு உவப்புற கொடுத்து வள்ளற்பெருமானுக்கு ஏற்பட்ட தடைகளை எல்லாம் நீக்கி வள்ளற்பெருமானை வாழ வைத்த இன்பமான தாயாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஆவர். அடுத்தது, சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே. அதாவது கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, இறைமை சித்தி என எல்லா சித்தி வகைகளையும் விஞ்ஞானங்களையும் வள்ளற்பெருமான் உணர்ந்து செய்ய வள்ளற்பெருமானுக்கு அறிவாற்றலை கொடுத்த தயவே வடிவமான தாயாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அடுத்தது சத்தினிவாதம் தனை அளித்து எனைமேல் வைத்தமுது அளித்த மரபுடை தாயே. அதாவது இருவினை ஒத்து மலபரிவாகம் ஏற்பட்டதால், இருவினைனா முந்தி செய்த வினை, இப்போ செய்கின்ற வினை, இது ரெண்டும். இந்த இருவினை ஒத்து மலபரிவாகம், அந்த குற்றங்களை எல்லாம் பரிவாகம் செய்து ஏற்பட்டதால் இறைவனின் அருட்சக்தியை அவன் இறைவனுடைய திருவடிகளை வள்ளற்பெருமானுடைய தலை மீது பொருத்தி வள்ளற்பெருமானை ஏறாத நிலைமேல் ஏற வைத்து அமுதம் ஊட்டிய தமிழ் ஞான மரபான தாயாக விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது சக்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நத்தாயே. அதாவது இறைவனின் பணிகளை செயல்படுத்தும் சக்திகள் தான் இப்போ செயல்படுத்துகிறாங்க. நம்ம உடம்புக்குள்ளேயுமே அந்த சக்திகள் தான் இருந்து செயல்படுத்துகிறாங்க. அவற்றை உடைய சக்திமான்களும் அவற்றை எல்லாம் அவர்களை செய்ய வைக்கிறது சக்திமான்களாக இருப்பவர்கள் சக்தர்கள். சக்திமான்களும் இப்போது என் வள்ளற்பெருமானுடைய ஏவல்களை செய்யும்படி வள்ளற்பெருமானுக்கு ஏக சிற்சித்தியை அளித்து வள்ளற்பெருமானை இறைநிலைக்கு ஏற்றிய, அது இறைநிலைன்னா அந்த அருட்பெருஞ்சோதி நிலை, அந்த நிலைக்கு ஏற்றிய சிதம்பரத்தாயாக விளங்குகின்றது அருட்பெருஞ்சோதியாகும். அடுத்தது தன்னிகர் இல்லா தலைவனை காட்டிய என்னை மேலேற்றிய இனிய நத்தாயே. அதாவது வள்ளற்பெருமானுக்கு உவமை இல்லாத தனிப்பொருள் அருட்பெருஞ்சோதி கடவுளை காட்டி வள்ளற்பெருமானை எல்லாவற்றுக்கும் மேலான அந்த இடத்தில் அந்த பதத்தில் ஏற்றி அருளிய இனிமையான சிதம்பரத்தாயாக விளங்குகின்றது அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.